அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உடனடி பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான நிரந்தரமான ஒரு வசிய முறை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ரொம்ப சக்தி வாய்ந்த எளிமையான ஒரு வசிய முறை, வசிய எந்திரம். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நிச்சய ரிசல்ட் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. பிரிந்து போன கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழ்வதற்கும் சேர்ந்து வாழ்வதற்கும் அல்லது அடிக்கடி அவர்களுக்குள்ள பிரச்சனை வருதுனாக்கா இதை பண்ணலாம். காதலன் காதலி ஒற்றுமைக்காக சிறப்பான ஒரு வசிய முறை. காதலிச்சுட்டு இருக்கும்போதே அடிக்கடி பிரச்சனை வருது, பிரிகிற ஸ்டேஜில் இருக்காங்கனாக்கா பண்ணலாம். அல்லது பிரச்சனைகள் உருவாக்கி கொண்டிருக்கு, பிரிஞ்சு போயிட்டாங்க, அவங்க இனிமேல் ஒன்றாக சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க, பாதிக்கப்பட்டது யாரோ அவங்க இந்த வசிய முறையை கையாளலாம். இதற்கு வந்து ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஆரஞ்சு கலர் பேனாக இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்துக்க. இது வந்து மாலை 5 மணிக்கு மேலே பண்ணக்கூடிய ஒரு வசிய முறை. 5 மணிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளே நீங்கள் பண்ணலாம். குறிப்பிட்ட இடம் என்று எதுவுமே கிடையாது, எங்கே வேணாலும் உட்காந்து பண்ணலாம். குறிப்பிட்ட நாள் எதுவும் கிடையாது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணுங்கள். நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தால் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உடனடி ரிசல்ட் தரக்கூடியது, ஒரே நாளில் உங்களுக்கு பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு எளிமையான சக்தி வாய்ந்த வசிய முறை. இந்த வசிய முறையில் அம்மா பெயர்கள்லாம் போட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா பவர் அதிகம் இருக்குது, அதனால் அம்மா பெயர் போட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ எந்திரத்தை வரைஞ்சி காமிக்கிறேன், நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரைஞ்சிட்டா போதும், வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர். இப்போ வரைஞ்சி காமிக்க போகிற இந்த எந்திரத்தை வந்து ரகசியமாக வரைங்க, யாருக்கும் தெரியாமல் வரைங்க. யாரும் பார்க்குற மாதிரி உட்காந்து வரையாதீங்க, அது பலன் தராது உங்களுக்கு. நீங்கள் பண்ணுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கணும். அதுக்காக தான் தனிமையான ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதுலேயே இருக்கட்டும், கவனத்தை சிதற விடாதீங்க. எந்த நோக்கத்திற்காக பண்ணுறீங்களோ அதை நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். அவங்க நினச்சிக்கிட்டே பேர் எழுதணும். ஏன்னா அம்மா பேர் போட போகிறது கிடையாது. வெறும் நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை மட்டும் போட்டால் பத்தாது. அவர்களை நினைத்து கொண்டே அவர் பேர் அவங்களுடைய பேர் எழுதும்போது அவங்கள உருவத்தை நினச்சிக்கிட்டே எழுதுங்க, அப்போ தான் போய் பதியும். இப்போ ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. பேப்பர் சின்ன பேப்பர் இருந்தால் போதும், நான் யூஸ் பண்ணுற பேப்பர் அளவுக்கு பேப்பர் இருந்தால் போதும். மொத்தம் 9 கட்டங்கள் வரா மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் 786 போடுங்க.
முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து 1, அதுக்கப்புறம் இங்கே வந்து 2, இங்கே வந்து 7, இங்கே 3 போடுங்க. இங்கே ஏற்கனவே 2 போட்டுட்டோம். இங்கே வந்து 5 போடுங்க. இங்கே வந்து 9 போடுங்க. இங்கே வந்து 5 போடுங்க. இங்கே வந்து 1 போடுங்க. இங்கே வந்து 2 போடுங்க. போதும். போட்டு முடித்த அப்புறம் நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை இங்கே போடுங்க. பெயர் போட்டு விட்டுருங்க. அம்மா பேர்லாம் போட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த இடத்துல உங்கள் பெயர், நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ரைட் ஹேண்ட் சைடில் உங்கள் பேர் போடுங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போட்டுருங்க. போட்டு முடிச்சப்பறம் இதை மடிச்சுக்கோங்க. நீங்கள் மடித்து ஒரு டேப் போட்டு சுற்றலாம், அல்லது நூலால் சுற்றுங்க. சுற்றிட்டு அன்றைக்கி நைட்டு ஒரு நாள் இரவு மட்டும் உங்கள் தலைகாணி கீழே வச்சு படுங்க. அந்த ஒரு இரவிலேயே அவங்களுடைய மனசு முழுமையாக மாறிவிடும். உங்கள் மேல் அன்பு பாசம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். மறுநாளே உங்களை தொடர்பு கொள்வதற்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். எளிமையான அதே சமயத்தில் செலவே இல்லாமல் பண்ணுறது, சைடு எஃபெக்ட்லாம் எதுவும் கிடையாது. தைரியமாக பண்ணலாம். மறுநாள் எந்திரிச்சு இதை ஒரு சுத்தமான இடமா பார்த்து புதைச்சிருங்க. வெளியே போக முடியாதவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற பூந்தொட்டிக்குள்ளே புதைக்கலாம், அல்லது வெளியே கொண்டு போய் கூட புதைக்கலாம். இது புதைக்க வேண்டிய ஒரு வசிய முறை. இது ஒரு முறை செஞ்சு பாருங்கள், வெற்றி நிச்சயமாக தரக்கூடியது. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.